நீ கலங்கம் இல்லாத பொண்ணுன்னு தான் உன்னை பார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா நீ வேற ஒருத்தனை காதலிச்சு மன ரீதியா கலங்கமாயிட்ட. பொண்ணுங்க மனசு பால் மாதிரி, ஒரு தடவை திரிஞ்சிட்டா திரிஞ்சதுதான். அது உனக்கே புரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்த்தியே உன்னை ஏத்துக்கிட்டாலும் நான் உன்னை ஏத்துக்கவே மாட்டேன்.
யார்?
நான் தான். அழுகுறியா?
இல்ல இல்ல,
பொய் சொல்லாத, கண்ணெல்லாம் கலங்கிருக்கு. என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை.
என்ன ஆச்சு காவியா? கேட்குறேன்ல
நீங்க என்ன திட்டினீங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்தேன், அழுக வந்துருச்சு.
காவியா. அதான் நான் சாரி கேட்டேன்ல, இன்னும் ஏன் அதே நினச்சிட்டு இருக்க?
சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு.
காவியா, நம்ம லைஃப்ல நடக்கிற நிறைய கெட்ட விஷயங்களை மறந்துடணும். ஆ, இப்போ நான் உன்னை திட்டினது, உங்ககிட்ட கோவமா நடந்துக்கிட்டது எல்லாத்தையுமே மறந்துரு. ஆனால் அதே நம்ம லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும்ல, அந்த விஷயங்களை தான் எப்பவுமே மனசில் வச்சுக்கணும்.
என் வாழ்க்கையில கெட்ட விஷயங்கள் தான் அதிகமா நடந்திருக்கு. அதை எல்லாத்தையும் தூக்கி போட முடியாது.
சரி, அப்போ உனக்கு கோவம் இன்னும் போகலன்னா வா, ரூம்க்கு வா.
ரூம்கா?
ம்
எதுக்கு?
ஆ இல்லை, நீ கோவத்தில் வழக்கமாக என்ன பண்ணுவ?
குச்சியை வச்சு டீச்சர் மாதிரி கண்ணா பின்னான்னு அடிப்பல்ல, ஆ? அது மாதிரி உன் கோபம் தீர்ற வரைக்கும் வேணாலும் என்னை அடிச்சுக்கோ. அதில் உன் கோவம்லாம் அப்படியே பறந்து போயிடும். எப்படி டீல் ஓகேவா? ஆ?
நீ என்ன சின்ன குழந்தையா குச்சி வச்சு அடிக்கிறதுக்கு? எரும மாடு, உன்னெல்லாம் இரும்பு ராடை வச்சுதான் அடிக்கணும். போ போ, போய் ஒரு இரும்பு ராடை எடுத்துட்டு வா போ.
ஏய் ஏய், ஓ ஒரு பேச்சுக்கு அடின்னு சொன்னா உண்மையில அடிச்சிருவ போல இருக்கு.
ஆ
கவ்யா,
ம்
ஒன்றும் இல்லை, ஒரு கிளைண்ட் மீட்டிங்க்கு போகணும்.
ஐயோ போங்க.
இல்லை, மீட்டிங்க்கு கரெக்ட் டைமுக்கு போகணும் இல்லையா?
ஐயோ அப்போ லேட் ஆக்காம சீக்கிரம் போங்க.
ஆ கரெக்டு தான்.
ம்
ஆனால் கரெக்ட் டைமுக்கு போகணுன்னா வாட்ச் இருந்தால் தானே போக முடியும். அதான்.
ம் நீங்க தான் நிறைய வாட்ச் வச்சிருக்கீங்களே, அதை கட்டிட்டு போங்க.
ஐயா, என்கிட்ட இருக்கிற வாட்செல்லாம் சுத்த வேஸ்ட்டு.
ம்
இந்தியா டைம் காட்ட சொன்னால் லண்டன் டைம் காட்டுது.
ஓ,
அதான் நீ எனக்கு ஒரு வாட்ச் கிஃப்ட் பண்ணல, அதை கூட
நீங்க தானே வேணான்னு சொல்லி திருப்பி கொடுத்தீங்க, இப்ப எதுக்கு கேக்குறீங்க?
அது அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன். அதை அப்படியே விட்டுறேன்.
ம்
சரி, வாட்ச் எங்கே இருக்குன்னு சொன்னால் நான் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
அந்த வாட்ச் இப்ப என்கிட்ட இல்ல.
இல்லையா? அப்படின்னா
என்ன ஞாபகப்படுத்துற எந்த பொருளும் உன்கிட்ட இருக்க கூடாது, உன்னை ஞாபகப்படுத்துற எந்த பொருளும் என்கிட்ட இருக்க கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதான் அந்த வாட்சை நான் தூக்கி போட்டேன்.
தூக்கி போட்டியா? எங்க, எப்போ?
அது ஒரு ஏரியில தூக்கி போட்டேன்.
ஏரியா? எந்த ஏரி? சரி ஏரி, நான் இப்பவே போறேன்.
யோ மாங்கா மடையா, அவ்வளோ பெரிய ஏரியில இத்னூண்டு வாட்ச எப்படி கண்டுபிடிப்ப?
என்ன காவ்யா, நீ கொடுத்த வாட்ச் வேணா சின்னதா இருக்கலாம், ஆனா உன்னோட அன்பு கடல் அளவு பெருசு.
ஆ ஆ ஆஹா
அதனால ஈஸியா அந்த கடலை முதல்ல கண்டுபிடிச்சு அதுக்குள்ள இருக்கிற வாட்சை அப்புறம் கண்டுபிடிச்சிருவேன்.
முத்திருத்து.
என்னது?
ஆ இல்ல இல்ல போலான்னு சொன்னேன்.
எங்க எங்க?
வாங்க போலாம். அட வாங்க.
ஓ, பேக்ல வச்சிருந்தியா?
இந்தா.
என்ன?
நீயே கையில கட்டி விட.
நான்லாம் கட்டி விட முடியாது.
ஏன்
கட்டி விட முடியாதுன்னா கட்டி விட முடியாது. நீ ஏன் கட்டிக்கோ.
ஏன் கட்டி விடுறதுக்கு என்ன? நீ கட்டி விடலன்னா நானும் வாட்சை கட்டிக்க மாட்டேன்.
போ.
ப்ளீஸ் காவ்யா. ம் ம்.
கட்டி விடணுமா? கட்டி விடணும்னா முதல்ல தோப்பு கரணம் போடு.
தோப்பு கரணமா?
ஆமா,
என்னது சின்ன குழந்தை மாதிரி தோப்பு கரணம்லாம் போட சொல்லி? அதெல்லாம் முடியாது.
தோப்பு கரணம் போட்டா வாட்ச், இல்லைன்னா ஓகே வேணாம்.
டேய் டேய், என்னை பத்தி உனக்கு தெரியல.
ஆஹா,
அத்தனை பேருக்கு முன்னாடி காலிலே விழுந்தவன். இந்த நாலு செவத்துக்குள்ள தோப்பு கரணம் போடுறதெல்லாம் ஒரு மேட்ரா? இப்போ பாரு எப்படி போடுறேன்னு.
ம், இன்னும் ஒரு பத்து போடுங்க.
இவளே விலகி போக நினைச்சாலும் இவன் சும்மா இருக்க மாட்டான் போல இருக்கே. எப்படி இவகிட்ட இருந்து இவனை பிரிக்க போறேன்?
ஆ, இன்னும் ஒரு ரெண்டு போதும் போதும்.
போதுமா?
இந்தா.
கட்டி விடு. ஆ.
ஏ, இப்போதைக்கு வாட்சை கிஸ்
ஆமாம், பின்ன உன்னைய கெஸ் பண்ண முடியும், அடிப்பல்ல.
என்னது?
இல்லை இல்லை, ஒரு ஃபீலிங்கு ரொம்ப நாளாக கட்டல இல்லை, மிஸ் பண்ணிட்டேன்.
நான் ஒன்று சொல்லவா?
ம்,
நம்ம கான்ட்ராக்ட் படி நம்ம பிரியறதுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்கப்புறமா நீ யாரோ நான் யாரோ. சோ நாம ஃப்ரெண்டா தான் இருக்கோங்கிறத நீ கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ. ஆ
ஃப்ரெண்டு நாம
ம் ம்
கான்ட்ராக்டு இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போகுது.
ஆ எஸ்.
இந்த உலகத்திலேயே இதை விட பெரிய காமெடியே கிடையாது. சூப்பர். அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமே.
என்ன? ஏய் என்ன
இல்லை, கொஞ்சம் கிட்டவான்னு சொன்னேன். வா. ம், சொல்லவா?
சொல்லு.
I love you,
ஆ கேக்கல,
I love you,
புரியல.
I love you D பொண்டாட்டி.
எது?
Bye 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 bye.
என்ன?
டேய், கையில் மெட்டீரியல் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்து ஆர்டர் பண்ண முடியும்.
ம்,
செக் பண்ணி முடிச்சிட்டியா இல்லையா?
இந்த போயிட்டு இருக்குப்பா.
புரட்டிக்கிட்டே இருக்க.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிட வாங்க.
ஆ
அப்படியா? சாப்பிட போலாமாடா?
ம்
ஆ
டேய் வாங்கடா, வாங்க வாங்க.
ஆ இதோ வரேன்ப்பா.
அதை கீழே வையே. டே போதுன்னு அந்த டிவி பொட்டியை மூடி வச்சுட்டு வாடா வா. எவ்வளோ நேரம்? என்னம்மா எல்லாம் ரெடியா?
ஆ ரெடிங்க, வாங்க உட்காருங்க.
டேய் வாங்கடா, எத்தனை தடவை கூப்பிடுறது?
டேய் வாங்கடா.
ஆ என்னங்க?
இப்படி குடுமா.
என்னம்மா டிஃபன் இன்னைக்கு?
இட்லி.
Very good. ஏம்மா காவியா எங்க?
காவ்யா ஈவினிங் கிளாஸ் போயிருக்கா, இன்னும் வீட்டுக்கு வரல.
ஏண்டா காவியாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணேன், வேலை முடிஞ்சிருச்சுன்னா வர சொல்லு, சேர்ந்தே சாப்பிடலாம்.
ஆ இப்போ தான்ப்பா ஃபோன் பண்ணி பேசினேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவேன்னு சொன்னேன்.
அப்புறம் என்ன ஏம்மா ஃபைவ் மினிட்ஸில் வந்துருவாளாமே, வர வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் சாப்பிடலாம்.
ஏங்க, அவ வரத்துக்குள்ள டிஃபன் ஆறிடுங்க,
ஹலோ,
ம்
நீங்க சாப்பிடுங்க. அவ வரப்படி வரட்டும்.
ம் எல்லாரும் என்னைக்கோ ஒரு நாளைக்கு அபூர்வமா ஒன்னா சேர்ந்து வீட்டில் இருக்கோம்.
One more.
ஒன்னா உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு தோணுச்சு.
ம்
ம் ஒன் மோர்.
ம்
அம்மா இப்போ வந்துருவாமா, நீ வேணா சாப்பிடு.
ஆமா, எனக்கும் பசிக்குதுடா, நான் சாப்பிடுறேன்.
அத்தை வாங்க சாப்பிடுங்க.
ஹலோ, சாம்பார் யார் ஊத்துவா?
எம்மாடே, நீ பரிமாறிக்கிட்டே இருக்காதம்மா, கூட உட்காந்து சாப்பிடு.
ம் ஆ சரிங்க மாமா.
ஏன் என்ன மாதிரி வந்து உட்காருமா, நீ சாப்பிட ஆரம்பி.
ஆ அதோ மாமா.
ஆ, தண்ணி தண்ணி தண்ணி.
ம்
ம் பிரியா, தண்ணி தண்ணி தண்ணி. ம்
ம் காமியம்மா, ம் சாப்பிடுவாம்மா.
ஆம்.
உனக்காக தான் வெயிட்டிங், வா.
ஆ
பிரியா,
ம்
அந்த சாம்பார் கொஞ்சம் எடுங்க. நீங்க தானே நாலு பேர் முன்னாடி புருஷன் பொண்டாட்டியா இருக்கணும்னு சொன்னீங்க. அதான் புட் சாம்பார். ம்
ம்
காவியா,
அத்தை,
கிச்சன்ல இட்லி பொடி இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ இதோ எடுத்துட்டு வரேன்.
இந்த அண்ணா நகர் ப்ராஜெக்ட்டுக்கு கிரானைட்ஸ் ஆர்டர் பண்ணோம்ல, எங்கே இன்னும் காணும்?
ஆமாப்பா.
இந்தாங்க.
இங்க வச்சிருமா. காவியா,
ஆ அத்தை.
ஐயோ நீ நல்லெண்ணெய் எடுத்துட்டு வரல பாரு, கிச்சன்ல தான் இருக்கு, போய் எடுத்துட்டு வந்துறியா? ஆ, போய் எடுத்துட்டு வந்துரு.
ஆ
இந்த இப்படி சும்மா அடிக்கடி ஒவ்வொரு மெட்டீரியலும் டிலே ஆகிட்டே இருந்துச்சுன்னு வை, வெண்டார் நமக்கு சொல்கிற மாதிரி ரோடு சரியில்லை, வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னு நம்ம கிளைண்ட்ஸுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுடா.
ஆ
இது பிஸ்னஸ்டா, ஞாபகம் இருக்கட்டும்.
காவியா, எனக்கு தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கு, கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு எடுத்துட்டு வரியா?
மா, அவ உட்காந்து சாப்பிட்டுமா, நான் வேணா போய் எடுத்துட்டு வரேன்.
ஆஹா இல்ல, நீங்க உட்காருங்க, நானே போய் ஹாட் வாட்டர் போட்டு எடுத்துட்டு வரேன். அத்தைக்கு என் கையால கொடுத்தாதான் எல்லாம் சரியா இருக்கும்.
ஏண்டா ஜீவா, பிரியாவோட ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கு?
பா. ஆ முடிஞ்சதுப்பா, ஆல்மோஸ்ட் ஓவர்.
ம் ம்
இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் கம்ப்ளீட் ஆகிடும். ஆ நெக்ஸ்ட் மந்தே சாவியை கொடுத்துடலாம்.
Very good. ஏமா பிரியா, நீ கன்ஸ்ட்ரக்ஷனை போய் பார்த்தியா? ப்ராக்ரஸில் உனக்கு திருப்தியா, சந்தோஷமா?
ம், எனக்கு சந்தோஷம் மாமா.
ம்
அவரு பண்ற முதல் உருப்படியான காரியம் இதானே.
ம் முதல் இல்லை, ரெண்டாவது உருப்படியான காரியம்னு சொல்லு.
ஆ, அப்போ முதல்ல என்ன?
முன்ன கல்யாணம் பண்ணதுதான், வேற என்ன?
அத்தை வேணும்னே பார்த்தி பக்கத்துல நம்மள உட்காந்து சாப்பிட விடாம தடுக்கிறாங்க போல இருக்கு. ம்.
உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி இல்லைன்னு வை, இந்த பையெல்லாம் கைக்குள்ளேயே அடங்குறவன் கிடையாது. நல்ல வேளை நீ வந்து அவனுக்கு மனைவியா வாச்ச. என்னடா?
இந்தாங்க அத்தை.
வா காவ்யா, வந்து உட்கார்.
என்னத்த வேற ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
இல்ல, ஒண்ணும் இல்ல, நீ சாப்பிடு.
ஆ ம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டவனோட பழகிட்டு இப்ப என் புள்ளையோட ஒட்டி உறவாடிட்டு இருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா பார்த்திக்கு இவள கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கவே மாட்டேன். என் புள்ளைய நானே பாழும் கிணத்துல தள்ளி விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ அத்தை,
ஆ, ஐயோ அத்தை,
ம் ஆ பார்த்து
தண்ணி தண்ணி குடிங்க.
இந்தாங்க தண்ணி குடிங்க, குடிங்க, குடிங்க அத்தை.
தண்ணி குடிங்க.
ம் ஆம் குடிங்க அத்தை. யாரத்த மனசுல திட்டிட்டு இருக்கீங்க?
நான் யார திட்ட போறேன்?
பொதுவா சாப்பிடும்போது பொறையேறுனா சாப்பிடுறவங்களுக்கு யார் மேலயோ கோவம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதான் கேட்டேன்.
நாம யார் மேலேயாவது கோபமாக இருக்கும்போது நம்மளையும் அறியாமல் புறையேறது உண்மைதான். அதே மாதிரி யாரையா நினச்சோன்னா விக்கல் ஊருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் எதை பற்றியும் யோசிக்காமல் சாப்பாட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். சாப்பிடுங்க.
ம்.
ஆ, அத்தை, நீங்க எதை பத்தியும் யார பத்தியும் நினைக்காம நிம்மதியா சாப்பிடுங்க. ஆ?